31 வயதில் kerala முழுவதும் பேசுபொருளாக மாறியுள்ளார் ராப் பாடகர் வேடன். இவருக்கு வலதுசாரிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் இடதுசாரிகள் இவரை கொண்டாடி தீர்த்து வருகின்றனர். அப்படி என்ன செய்தார் வேடன்? பார்க்கலாம். Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now. வெறும் கேளிக்கைக்காக மட்டுமல்லாமல் தனது பாடல்கள் மூலம் அடிமைத்தனத்தை உடைத்தெறிந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கும் ராப் பாடல்களின் நாயகன் வேடன்தான் இன்றைய சோசியல் மீடியாவின் ஹாட் டாபிக். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஈழத்தமிழரான தாய்க்கும் கேரளாவை சேர்ந்த முரளி என்பவருக்கும் பிறந்தவர்தான் ஹீரன்தாஸ் முரளி. திருச்சூரில் வளர்ந்த இவர் சிறுவயதில் மீன் பிடிப்பதில் கைதேர்ந்தவராக இருந்ததால் அவரது நண்பர்கள் அவரை வேடன் என்று செல்லமாக அழைத்தனர். தனக்கு சாதிய ஒடுக்குமுறை இருந்ததால் அதையே தன் அடையாளமாக மாற்றினார் ஹீரன்தாஸ் முரளி. ராப் இசையால் ஈர்க்கப்பட்ட ஹீரன்தாஸ் முதன்முறையாக வேடன் என்ற பெயரில் 2020ஆம் ஆண்டில் வாய்ஸ் ஆஃப் the voiceless என்ற தனது முதல் இசை வீடியோவை யூடியூபில் வெளியிட்டு பிரபலமானார். அப்போது அவருக்கு வயது 25 தான். சாதி பாகுபாடு, நிறவெறி, பட்டியல் இன பழங்குடியின சமூகங்களின் வலிகளை தனது கூர்மையான வரிகள் மூலம் சமூகத்தின் மீது தாக்குதல் தொடுத்தார். இவரது முதல் ஆல்பமே கேரளாவில் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் அதே ஆண்டில் வெளியான பூமியஞ்சன் வாழுனிதம் என்ற ஆல்பம் அவருக்கு பெரும் அடையாளத்தை கொடுத்தது. 2021ஆம் ஆண்டு வெளியான நயட்டு என்ற மலையாள படத்தின் நரபலி என்ற பாடலை பாடி திரைத்துறையில் தனது முதல் அடியை எடுத்து வைத்தார். அதைத் தொடர்ந்து பிளாக்பஸ்டர் படமான மஞ்சுமல் பாய்ஸில் இசையமைப்பாளர் சுஷின் ஷியாமுடன் இணைந்து குதந்திரம் பாடலை எழுதி பாடினார். டொவினோ தாமஸ் சேரன் நடிப்பில் அண்மையில் வெளியான நரிவேட்ட படத்திலும் வேடனின் கலக குரல்தான். வாடா ஓடா என்ற பாடல் இந்த படத்தில் பெரும் வரவேற்பை பெற்றது. ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக மாறிப்போன வேடனை சர்ச்சைகளும் துரத்தாமல் இல்லை. அண்மையில் CPM விழாவில் பங்கேற்க கடந்த மாதம் 28ஆம் தேதி இடுக்கி வந்திருந்த வேடன் கஞ்சா பயன்படுத்தியதாக கைது செய்யப்பட்டார். காவல் நிலைய ஜாமீனில் விடுவிக்கப்பட்ட அவர் அதற்கு மறுநாள் சிறுத்தை பல் பொருத்திய செயினை அணிந்திருந்ததற்காக வனத்துறையினர் அவரை பிடித்தனர். இந்த நிலையில் 6 ஆண்டுகளுக்கு முன்பு வெளியான வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் என்ற பாடலில் நான் பாணனல்ல, பறையனல்ல, புலையனல்ல என்று சாதி மத அடக்குமுறைகளுக்கு எதிராக இந்த பாடலில் அவர் பேசியிருந்தார். அதே பாடலில் பிரதமர் மோடியை அவதூறாக பேசியதாக கூறி வேடன் மீது மத்திய உள்துறை அமைச்சருக்கும் NIAவுக்கும் பாலக்காட்டை சேர்ந்த பாஜக கவுன்சிலர் மினி கிருஷ்ணகுமார் என்பவர் புகார் அளித்திருந்தார். இத்தனை சர்ச்சைகள் வேடனை சுற்றி கொண்டிருந்தாலும் வேடனுக்கு ஆதரவாகவும் பாஜக உள்ளிட்ட கட்சிகளுக்கு எதிராகவும் அவரது ரசிகர்கள் கொந்தளித்து வருகின்றனர்.